இன்றைய தேவ வார்த்தை 1 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11வது வசனம். அவர்கள் பாகால் பிராசாமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அவர்களை முறியடித்து, தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அதன் நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்று பெயரிட்டான். பிரியமானவர்களே, தாவீதுக்கு விரோதமாக எழும்பின பெலிஸ்தர்களை தேவன் தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தேவனுடைய கையினாலே தாவீதின் மூலமாக சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்று வசனம் சொல்லுகிறது. இன்று நம் வாழ்க்கையிலும் கூட கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் என்று நமக்கு விரோதமாய் அநேக ரீதியிலே போராடி கொண்டே இருக்கலாம். ஆனாலும் தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது சத்துருக்கள் எப்படி உடைந்தோடுவார்கள் என்பதற்கு இந்த காரியங்கள் நமக்கு ஒரு சாட்சியாய் இருக்கிறது. தாவீது சமஸ்த இஸ்ரவேல் மேலும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டதை கேள்விப்பட்ட பெலிஸ்தர்கள் எல்லோரும் தாவீதிற்கு விரோதமாக அவனை தேடி வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகம் பொறாமை நிறைந்த உலகம். கர்த்தர் நம்மை உயர்த்தும் பொழுது நம்முடைய வேலை ஸ்தலங்களிலோ, நம்முடைய ஊழியங்களிலோ, நம்முடைய அந்தஸ்துகளிலோ நம்மை உயர்த்தும் போது அதை பார்த்து பொறாமைப்படுகிற ஜனங்கள் நம்மை விரோதிக்க ஆரம்பிப்பார்கள். அப்படிப்பட்ட விரோதத்தினாலே பல தீங்குகள் செய்யும்படி ஆரம்பிப்பார்கள். இங்கே பெலிஸ்தர்கள் அப்படித்தான் தாவீதிற்கு விரோதமாய் வந்தார்கள். ஆனால் தாவீதோ கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். கர்த்தர் சொன்ன காரியங்களை செய்கிறான். கர்த்தர் போ என்று சொன்னபோது அவன் கடந்து சென்றான். தேவன் அவனோடு இருந்து கர்த்தர் அவனுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். அதனாலே அவன் பாகால் பிராசீம் என்று பெயரிடுகிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு விரோதமாக வருகிற எதிரிகளை முறியடிக்கிற பலனை தேவனாகிய கர்த்தர் நமக்கு தருவாராக. பாகால் பிராசாம்கள் இன்னும் நம் காணும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.